Hello friends, welcome to Mass Media. Mass Mediaல இப்போ என்ன பார்க்குறோம்னா, நம்ம கோயம்புத்தூர் oppanakara street thechennaisilksல இருக்கிற கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்குறோம். thechennaisilksல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 300க்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில்க், அதாவது கிரேப் சில்க் மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன் இருக்கிற சாரீஸ் எல்லாமே புதுசாக ஃப்ரெஷ் பீஸ் வந்து வந்திருக்குங்க. இதெல்லாம் ஃப்ரெஷ் பீஸ் தான். சாரீ வந்து பார்த்தீங்கன்னா டோலா சில்க் ஃபேப்ரிக் மாதிரியும் இருக்கு. சில ஃபேப்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா கிரேப் சில்க் மாதிரியும் இருக்கு. டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி உங்களுக்கு வந்து சாரி ஃபுல்லாவே வந்து இதுவும் கொடுத்துருக்காங்க. ஃபாயில் பிரிண்ட் சில சாரியில பார்டர்ல டிசைன்ஸாவும் வருது. இதெல்லாமே 300 ரூபாய் தான். ரொம்ப நல்லா இருக்கு. இந்த ஃபேப்ரிக் எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு டோலா சில்க் ஃபேப்ரிக் மாதிரி இருக்கு. இதுக்கு முன்னாடி காமிச்ச ஃபேப்ரிக் வந்து உங்களுக்கு கிரேப் சில்க் மாதிரி தெரிஞ்சு. ஆனா 300 ரூபாய்க்கு மோர் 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 தென் ஒர்த்து. நான் பார்க்க ஆரம்பிச்சேன், கஸ்டமர் அப்படியே கூஞ்சிட்டாங்க. அப்பதான் எடுத்து வச்சிருந்தாங்க ஃப்ரெஷ் பீஸ். பாருங்க, கவர் கூட பிரிக்காம இருந்தது. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த கலெக்ஷன். கொஞ்ச நேரத்துல மக்கள் அப்படியே திபு திபு திபுன்னு வந்துட்டாங்க இதுக்கு எடுக்கிறதுக்கு. அவ்வளோ நல்லா நல்ல கலெக்ஷன்ஸ். ரேட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. குவாலிட்டியும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ரேட் வந்து பட்ஜெட்குள்ளேயே வருதுங்க. அதே மாதிரி குவாலிட்டியும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்தது குவாலிட்டி. ஸோ மிஸ் பண்ணிட வேணாம், பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது இதுல பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா கலெக்ஷன்ஸ். இதுவுமே 300 தான். 300க்கு இது ஒர்த்துன்னாலும் ஒர்த்துங்க. இது ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த கலெக்ஷன்ஸ். ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளா கொடுத்துருந்தாங்க. இந்த ரேட்டுக்கெல்லாம் இது சான்ஸ்லெஸ்ன்னு தான் சொல்லணும். இந்த கலர் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. இந்த கலர் ஒரு லாவெண்டர் கலர் மாதிரி 300 ருபீஸ் தான். பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிடிச்சிருந்தது அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க தாராளமா புக் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் இந்த அளவுக்கு ரொம்பவே ஒர்த்து தாங்க இது. பாருங்க, 300 ருபீஸ்க்கு எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு பாருங்க. நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். நல்லா அந்த சாரீஸோட பிரிண்ட் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. பார்டர்கள்ல எல்லாம் ஃபாயில் பிரிண்ட்ல டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பார்டர், அந்த பார்டர் கலர்ல தான் உங்களுக்கு வந்து பிளவுஸுமே வருது. ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்தது. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒர்த்து தான் நான் சொல்லுவேன். இது 300 ருபீஸ்க்கு இது ரொம்பவே ஒர்த்து தாங்க. இது பார்த்துட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவ்வளோ நல்லா இருக்கு. பாருங்க, சூப்பரா இருக்கு. ரேட்டுக்கும் ஒர்த்து தான் இது. 300 ருபீஸ்.
கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒர்த்து தான் இந்த கலெக்ஷன்ஸ்க்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராமா கிரீன் மாதிரியான கலரு. இது பாருங்க, உங்களுக்கு Rama green with mustard colour மாதிரி உங்களுக்கு வந்து பார்டர்ல வருது. 300க்கு இந்த மாதிரி கிடைக்குமா? நீங்க எங்காவது பார்க்க முடியுமா சொல்லுங்க? இந்த பிரிண்டட் டிசைனுக்கும் பார்டர்ல கொடுத்துருக்கிற அந்த ஃபாயில் பிரிண்ட் டிசைனுக்கும் ரொம்ப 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 ஒர்த்தா இருந்ததுங்க. மிஸ் பண்ணிட வேணாம், தொடர்ந்து புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் அப்டேட்ஸ் இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம பேஜை வந்து மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஏன்னா இந்த ரேட்டுக்கு வந்து இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் சான்ஸே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அவ்வளோ ஒரு அழகான கலெக்ஷன்ஸு. ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரீசனபிளாக கொடுத்துருக்காங்க. 300 ரூபாய்க்கெல்லாம் ஆன்லைனில் கிடைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சான்ஸ்லெஸ் கலெக்ஷன்ஸுங்க. தொடர்ந்து நம்ம பேஜையுமே ஃபாலோ பண்ணி வச்சுட்டிங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். பார்த்துட்டு நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். இந்த ரேட்டுக்கெல்லாம் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து கிடைக்கவே கிடைக்காது. தொடர்ந்து புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா கலெக்ஷனுமே ஃப்ரெஷ் பீஸுங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து கவரோடையே இருக்கு. கவரை பிரித்து என்னால் காட்ட முடியல, முடிஞ்ச வரைக்கும் நான் காட்டுறேன். ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக தான் இருக்கு. உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரீசனபிளுங்க. இந்த ரேட்டுக்கெல்லாம் இது வந்து கிடைக்க சான்ஸே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? அவ்வளோ ஒர்த்தான கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. 300 ருபீஸ். எல்லா சாரியுமே 300 தான். இங்கே பார்க்குற எல்லாமே இது 300 தான். டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேற வேற இருக்கும். அதனால நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா உங்களுக்கு வந்து காட்டுறேன் நான். டிசைன்ஸ் எல்லாமே வேற வேற தான் இருக்கும். ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸு. பாருங்க, பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது கிடைக்கவே கிடைக்காதுங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸு, பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு ஆரஞ்சு கலர்ல கொடுத்துருக்காங்க. 300 ருபீஸ். எவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ்ன்னு பாருங்க. இது அழகா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்குமே ரொம்ப அழகா இருக்குங்க. இந்த ரேட்டுக்கெல்லாம் இது கிடைக்கவே கிடைக்காது. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க.
பாருங்க, இந்த கலர் எல்லாம் ரெட் கலரு. சாரியே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கு. கலெக்ஷன்ஸும் நல்லா இருக்கு. மக்கள் அப்படியே வந்து கூட்டம் கூட்டமாக எடுத்துட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டோலா சில்க் ஃபேப்ரிக் மாதிரி இருக்கு. இதுலேயே சில சாரி கிரேப் சில்க் மாதிரி இருக்கு. டச் பண்ணி பார்க்கும்போது அவங்க கிட்ட கேட்டேன், சேல்ஸ் பண்றவங்க கிட்ட சாஃப்ட் காட்டன் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது பாருங்க, இந்த ரெட்டு எல்லாமே கான்ட்ராஸ்ட் பார்டரோட பல்லுவோட தான் உங்களுக்கு வரும். சாரி, பிளவுஸோட தான் உங்களுக்கு வரும். கான்ட்ராஸ்ட் பிளவுஸு பல்லுவோட தான் வரும். பாருங்க, நிறைய பிரிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே கூட்டமா எடுத்துட்டு இருக்காங்கங்க. அதுக்கு இடையில தான் ஒரு சில கலர் உங்களுக்கு நான் எடுத்து எடுத்து காட்டிட்டு இருக்கேன். எல்லாமே 300 ரூபா. எது எடுத்தாலுமே 300 ரூபா. இதுல இருக்கிறதுல எது வேணாலும் நீங்க எடுத்துக்கோங்க, 300 ரூபா மட்டும் பே பண்ணா போதும். ஆன்லைன் அவைலபிள் இருக்குங்க. கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற thechennaisilksல இருந்து பார்த்துட்டு இருக்கோம். பாருங்க, எத்தனை பேர் கூட்டமா வந்து எடுத்துட்டு இருக்காங்கன்னு பாருங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒர்த்தான கலெக்ஷன்ஸ் தான் இது. வந்து எடுத்துட்டே இருந்தாங்க. அதுக்கு இடையில கேப்ல தான் நான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவே எடுத்திருக்கேன். ஸோ இப்போ நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, பல்கா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு. பாருங்க, எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு கூட இடம் இல்லாத அளவுக்கு எடுத்துட்டு இருந்தாங்க. அப்படியே வீடியோவையும் நம்ம வந்து முடிச்சுக்கலாம். ஸோ அடுத்த வீடியோல பார்க்கலாங்க.